நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, கண்டுகொள்ளாத நெடுஞ்சாலைத்துறையே.
கடந்த 6 மாதமாக பல்லடம் பொள்ளாச்சி நெடுஞ்சாலை அகலப்படுத்தும் பணி நடந்து வருகிறது. அதில் ஒரு கட்டமாக காமநாயக்கன்பாளையத்திலிருந்து சுல்தான்பேட்டை வரை உள்ள ஒரு சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் அகலப்படுத்தும் பணியின் போது புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலையில் 21 ஜீப்ரா என்று சொல்லக்கூடிய ட்ரிபிள் தடை ஏற்படுத்தினார்கள். அதன் தொடர்ச்சியாக அடிக்கடி விபத்து நடப்பதால் அதை தடுப்பதற்காக பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த பகுதியில் உள்ள முக்கியமானவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை போட்டிருக்காங்க. அந்த குரூப் மூலமாக அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணிவிட்டு அங்கே வேகத்தடை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. நெடுஞ்சாலைத்துறை ஆனால் அதை கண்டுக்காமல் தினமும் அடிக்கடியும் நடக்கக்கூடிய சாலை விபத்துகள் வந்து இது மாதிரி காரு, லாரி, பைக்கு இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணுற மாதிரி அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தொடரும் அவலங்களை தான் இந்த ஃபோட்டோவில் நான் பார்த்துட்ருக்கோம். பஸ்ஸும் லாரியும் மோதிட்டுது, டயர் பஞ்சர் ஆகுது, குதித்து குதித்து போகிறதுனால வண்டியில் உட்காந்துட்டு போகிறவங்களுக்கு இடுப்பு போகிறது, இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு வேன் தட்டி விட்டதுனால சைடில் இருக்கிற எல்லாம் பிஞ்சு போச்சு. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறத தடுக்கிறதுக்கு எந்த விதமான முன்னேற்பாடும் அரசோ அல்லது நெடுஞ்சாலைத்துறையோ செய்யவே இல்லை. இதனால் பொதுமக்கள் தொடர்ந்து பாதிக்கிறாங்க. இது குறித்து அரசாங்கத்திடம் நிறைய தரப்பு ரிப்போர்ட் கொடுத்தாச்சு. அங்கே போய் பார்க்கும் பொழுது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகட்டும், இன்ஜினியர்ஸ் ஆகட்டும், ரோடு போகிறவங்களாகட்டும் எல்லாரும் ஏதோ ஒரு சாதகமான பதில் சீக்கிரமாக செய்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தொடர்ச்சியாக அந்த போட்டிருக்க ஸ்ட்ரிப்புக்கு நடுவால் கொஞ்சம் ஜல்லி கொண்டு வந்து கொட்டி அந்த மேட்டுக்கும் 2 மேட்டுக்கு நடுவால் சின்ன பள்ளத்தை மட்டும் சரி பண்ணிட்டு போனாங்க. அதனால் அது ஒரு வேகத்தடை மாதிரி தான் மாறிடுச்சு ஒழிய ரோடு எதுக்காக ரோடு போடுறாங்க? ரோடு வேகமாக போகிறதுக்காகவும் பொதுமக்கள் பாதுகாப்புக்காகவும் சௌகரியமாக போகிறதுக்காக தான். அந்த சௌகரியத்தை குறைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இவங்க செய்கிறாங்களே, என்ன செய்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பொதுமக்களுடைய பார்வை அதாக தான் இருக்குது. நேற்றுக்கு நடந்த விபத்தை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்குறோம். பிரேக் பிடிக்க முடியாத ஒரு லாரி போய் இந்த கண்டக்டர் மாதிரி ஏறி சைடில் இருக்கிற பேக்கரியில் மோதி அங்கே இருந்தவங்க 2 பேர்த்து மேலே அடிபட்டு காயமாயிருக்கு. அது சம்மந்தமாக மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டுகொள்ளாத நெடுஞ்சாலைத்துறையே.
போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். வேகத்தடை எடுக்கும் வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். வேகத்தடை எடுக்கும் வரை போராடுவோம். வேகத்தடை எடுக்கும் வரை போராடுவோம்.
காது கேட்காத நெடுஞ்சாலைத்துறையே.
காது கேட்காத நெடுஞ்சாலைத்துறையே.
காது கேட்காத நெடுஞ்சாலைத்துறையே.
காது கேட்காத நெடுஞ்சாலைத்துறையே. பல உயிர்களை காவு வாங்கிய நெடுஞ்சாலைத்துறையே.
பல உயிர்களை காவு வாங்கிய நெடுஞ்சாலைத்துறையே.
உடனடியாக அகற்று, அகற்று, உடனடியாக அகற்று.
உடனடியாக அகற்று, அகற்று,
உடனடியாக அகற்று. உடனடியாக அகற்றி உயிர்களை காப்பாற்று. உடனடியாக அகற்று, உயிர்களை உயிர்களை காப்பாற்று, உயிர்களை காப்பாற்று.
உயிர்களை காப்பாற்று, உயிர்களை காப்பாற்று.
மனித உயிர்களை காப்பாற்று.
மனித உயிர்களை காப்பாற்று.
உடனடியாக அகற்று.
உடனடியாக அகற்று.
உடனடியாக அகற்று.
உடனடியாக அகற்று. நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே.
நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே.
காவு வாங்குகின்ற நெடுஞ்சாலைத்துறையே.
காவு வாங்குகின்ற நெடுஞ்சாலைத்துறையே.
விபத்தை அகற்ற வேண்டுமானால் நெடுஞ்சாலை ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்ற வேண்டும்.
விபத்தை நிறுத்த வேண்டும் என்றால் நெடுஞ்சாலைத்துறை ரம்பிள் செட்டை அகற்ற வேண்டும்.
அகற்ற வேண்டும். ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்றிவிடு.
ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்றிவிடு.
ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்றிவிடு.
ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்றிவிடு. ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்றிவிடு.
ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்றிவிடு. மின்னல், மின்னல் ஒடியாங்க.
போகாதப்பா வண்டி, நீ எங்க பண்ணு பண்ணுவியோ பண்ணு. இல்லைன்னா அதுக்கு மேல இது பண்ணி போகுதுன்னா உன்னை பூரா போட்டுட்டுங்க. பயங்கரமான கூட்டம் கூட்டி உட்காந்துக்கலாம். என்ன பண்ணுவ?
புதுசாக ஒரு பெரிய வேலை செய்யும் பொழுது நரபலி கொடுக்கறதாக பேசிக்குவாங்க. அந்த மாதிரி நரபலி கொடுக்கறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட மனித மக்கள் மனதில் எழுகிறது. அதை தடுக்கும் நோக்கோடு உடனடியாக நெடுஞ்சாலைத்துறை அகற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நெடுஞ்சாலைத்துறையால் போடப்பட்ட ஜீப்ரா லைன், ஜீப்ரா கோடு என்கிற இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப் அங்கே மட்டும் இல்லை, பல்லடத்திலிருந்து பொள்ளாச்சி வரைக்கும் போடக்கூடிய எல்லா இடத்துலையும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் நடந்துகிட்டே இருக்குது. ஒர்க் ஷாப்புக்கு வேலை நிறைய கொடுக்கறதுக்காக நெடுஞ்சாலைத்துறை அவங்களோட டைஅப் வச்சுட்டு இந்த மாதிரி வேலையை செய்கிறாங்களா அவங்க சந்தேகம் கூட இருக்கிறதாக மக்கள் பேசிக்கிறாங்க. நெடுஞ்சாலைத்துறை இதில் தலையிட்டு உடனடியாக பொதுமக்கள் வசதியை முன்னிறுத்தி சாலை அமைக்கும் பணிகள் சிரத்தையுடன் செய்யுமாறு இத்தருணத்தில் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.